இந்தியாவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் வரலாறு காணாத வகையில் பல மடங்கு வளர்ச்சியை பதிவு செய்து வருகின்றன. பொதுமக்கள் டிஜிட்டல் முறையில் செலவழிப்பது மட்டுமே இதற்கு பிரதான காரணம். வேண்டிய நேரத்தில் அதிவிரைவாக பணம் அனுப்பும் வசதி, உட்கார்ந்த இடத்தில் வெகு தூரத்தில் இருப்பவரிடம் இருந்தும் எளிதில் பணத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி டிஜிட்டல் பண பரிவர்த்தனையின் குறிப்பிடத்தக்க வசதிகளில் ஒன்று. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை எளிமையாக்கும் நோக்கில் மத்திய அரசு கொண்டு வந்த பண பரிமாற்ற முறைதான் UPI. இன்று எல்லாரும் UPI பயன்படுத்த தொடங்கிவிட்ட நிலையில் இது சார்ந்த சேவையை எளிமையாக்கும் பணிகளில் தேசிய பேமெண்ட் கார்பரேஷன் மும்முரம் காட்டி வருகிறது. அந்த வரிசையில் இந்தியாவின் டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டமான UPI அதிவேகமாகி இருக்கிறது. தேசிய பேமெண்ட் கார்பரேஷன் மூலம் வழங்கப்படும் UPI சேவையில் அவ்வப்போது மாற்றங்களை செய்வது இயல்பான காரியம்தான். பயனர் நலன், பாதுகாப்பான பரிவர்த்தனை உள்ளிட்ட காரணங்களுக்காக UPI சேவையில் மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வரிசையில் UPI பண பரிவர்த்தனைகளை வேகப்படுத்தும் மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த மாற்றங்கள் வங்கிகள், பயனர்கள் மற்றும் முன்னணி பேமெண்ட் சேவை வழங்கும் போன்பே, கூகுள் பே மற்றும் பேடிஎம் உள்ளிட்டவைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தேசிய பேமெண்ட் கார்பரேஷன் பல்வேறு UPI பண பரிவர்த்தனைகளுக்கான நேரத்தை குறைத்துள்ளது. இதன் மூலம் பயனர் அனுபவம் மேம்படும். அப்படி UPI சேவைகளில் மேற்கொள்ளப்பட்டு இருக்கும் முக்கிய மாற்றங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். தேசிய பேமெண்ட் கார்பரேஷன் UPI பண பரிவர்த்தனைகளை செயல்படுத்துவதற்காக நேரத்தை அதிரடியாக குறைத்துள்ளது. பண பரிமாற்றம், பரிவர்த்தனை நிலையை அறிதல் மற்றும் டிரான்சாக்சன் ரிவர்சல் ஆகியவற்றுக்கான நேரம் 30 நொடிகளிலிருந்து தற்போது 15 நொடிகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் UPI முகவரி சரிபார்ப்பதற்கான நேரம் 15 நொடிகளிலிருந்து 10 நொடிகளாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் UPI பண பரிவர்த்தனைகளில் ஏற்படும் காலதாமதத்தை குறைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தற்போதைய மாற்றங்கள் மட்டுமின்றி UPI சேவைகளில் ஆகஸ்ட் மாதத்திலும் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அவை என்னென்ன என்பதை பார்ப்போம். UPI சேவையின் பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவற்றை மேம்படுத்தும் நோக்கில் வருகின்ற ஆகஸ்ட் முதல் புதிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதன் மூலம் பீக் ஹவர்ஸ் எனப்படும் அலுவல் நேரத்தில் ஏற்படும் சேவை நெருக்கடிகளை பெருமளவு குறைக்க முடியும். இது தவிர பயனர்கள் UPI app மூலம் நாள் ஒன்றுக்கு அதிகபட்சம் 50 முறை மட்டுமே வங்கிக் கணக்கில் உள்ள பேலன்ஸ் தொகையை சரிபார்க்க முடியும். பயனர்கள் அதிகபட்சம் 25 லிங்க் செய்யப்பட்ட அக்கவுண்டுகளை ஒரு நாளில் பார்க்க முடியும். வங்கிக் கணக்கிலிருந்து தானாக பணம் பிடித்தம் செய்யும் நடைமுறைக்கு ஒரு தவணைக்கு ஒரே ஒரு முறை அட்டம் செய்யலாம். இது தவிர 3 முறை ரீட்ரை செய்ய முடியும். இதில் 3 முறை ரீட்ரை செய்யும் நடைமுறையானது அலுவல் நேரம் இல்லாத சமயத்தில் மட்டுமே மேற்கொள்ள முடியும். UPI பண பரிவர்த்தனைகளில் பீக் ஹவர்ஸ் நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 9:30 மணி வரையிலும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.